உலகத்தின் பற்றுகளை எல்லாம் வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இந்த உலகத்தின் காரியத்துல தான் இன்னைக்கு அநேகர் ஜெயம் எடுக்க முடியாதபடி காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். யாக்கோபுல வாசிக்கிறோம், உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை, தேவனுக்கு விரோதமான பகை. அப்போ சிம்சோன் விழுந்து போன இடம் எங்க அப்படின்னு சொன்னா, பெலிஸ்தரிடத்தில் ஒரு பெண்ணை கண்டு அப்படின்னு வாசிக்கிறோம். ஒரு பெண்ணை கண்டு வழி விலகி போகிற ஒரு அனுபவம். இப்ப எப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உலகத்தை பார்க்க நம்முடைய கண்கள் ஆரம்பிக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன பண்றோம், வழி விலகி வழி விலகி போய்க்கொண்டே இருக்கிறோம். அப்ப தீமையை அதிகமாய் வாஞ்சித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஐயா, நான் இருக்கிற இடத்துல பாவம் இருக்குதா, அந்த இடத்துல நான் இருக்கக்கூடாது. இப்போ நான் இருக்கிற இடத்துல பாவம் என்னை நெருங்கி வருகிறதா, நான் விலகி போகணும். யோசேப்பின் அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படணும். ஒரு அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் தான் யோசேப்பு. ஆதியாகமம் 39:9 வாசிக்கலாம். அவள் அடிக்கடி அவன் மீது கண் போட்டாள், அடிக்கடி அவன் மீது கண் போட்டாள். வீட்டில் யாரும் இல்லாத நேரங்களில் எல்லாம் அவனை துன்பப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஆனாலும் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு விலகி போய்கொண்டே இருந்தான். ஒரு நாளில் அவள் மூர்க்கமாய் செயல்படும் பொழுது தன்னுடைய வஸ்திரத்தை கூட அவன் என்ன பண்ணா, உரிந்தெடுத்த பொழுதும் நிர்வாணமாக ஓடி தன்னை காத்து கொண்டான். இதுதாங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்.